அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல செம்ம டேஸ்டியான மீன் வறுவல், அடுத்து வந்து வீட்டிலேயே செய்யக்கூடிய மீன் வறுவல் மசாலா பொடி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சுலபமாக இந்த வீட்டில் செய்யக்கூடிய இந்த மீன் மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா போதும், அடுத்து விடவே மாட்டீங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் வந்து இரண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பூண்டு பற்கள் ஒரு ஆறு பூண்டு பற்கள். இது எவ்வளவு மீனுக்கு வந்து பிசறி வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோ மீன் அளவுக்குங்க. இதில் வந்துட்டு நீங்கள் பாதி எடுத்து தனியாக வச்சுக்கலாம், இல்லைன்னா இதில் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்து இதில் பாதி அளவு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரை கிலோ மீனுக்கு சரியா இருக்கும். இது நான் வந்து ஒரு கிலோ மீனுக்கு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. இவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியாக மீன் மசாலா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து மீன் பொரிக்கலாமா? இது தடவி நம்ம வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சோம்னாலே போதுங்க. நல்லா இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த மீன் சதக்குள்ளே நல்லா இறங்கிரும். இறங்கின பின்னாடி நாம் வந்து சட்டியில் எண்ணெய் பொரிக்கிறது ஒரு டெக்னிக்குங்க. இந்த ஸ்டெப்பு வழி பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஒட்டாமல் வரும். ரோஸ் சட்டியிலையோ இல்லை நீங்கள் வேற எண்ணெய் நிறைய ஊற்றி பொரிச்சாலும் சரி, இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சிடணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்து வந்துட்டு நீங்கள் மீடியமில் வச்சிடணும். மீடியமில் வச்சுட்டு இந்த மீன் துண்டங்களை எடுத்து வந்து அந்த எண்ணெய் காஞ்ச பின்னாடி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா உது நல்லா வந்துட்டு உதிராம அடுத்து ஒட்டாமல் வருங்க. நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு ரெசிபிஸ், மீன் வறுவல் இருக்குங்க. வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீன் குழம்பு ரெசிபிஸ் பிளேலிஸ்டில் இருக்குது, வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு மீன் குழம்பு வீட்டில் மீன் வறுவல் இதெல்லாமே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you so much.